Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் சிக்ஸ்டீன் தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து மொத்தம் நைன் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னா பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன், ஜிப்ரலின்களின் ஜிப்ரலின்களின் முக்கிய விளைவு டேஷ் குட்டை தாவரங்களை நீட்சியடைய செய்வது. ஜிப்ரலின்களின் முக்கிய விளைவு என்னன்னா குட்டை தாவரங்களை நீட்சியடைய செய்வது. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவை உருவாக்கும் ஹார்மோன் எதுனா ஆன்சர் வந்து ஆக்சின். நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவை உருவாக்கும் hormone auxin. Next third question, பின்வருவனற்றுள் எந்த ஹார்மோன் இயற்கையாக தாவரங்களில் காணப்படவில்லை? ஆன்சர் வந்து டூ ஃபோர் டி. பின்வருவனற்றுள் எந்த ஹார்மோன் இயற்கையாக தாவரங்களில் காணப்படவில்லை? Two four D. இந்த ஹார்மோன் தான் இயற்கையாக தாவரங்களில் காணப்படவில்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், அவினா முளைக்குருத்து உறை ஆய்வு டேஸ் என்பவரால் மேற்கொள்ளப்பட்டது. F W Went. அவினா முளைக்குருத்து உறை ஆய்வு எஃப் டபிள்யூ வென்ட் என்பவரால் மேற்கொள்ளப்பட்டது. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றின் மீது டேஸ் தெளிக்கப்படுகிறது. ஜிப்ரலின்கள். கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை வந்து அதிகரிக்க அவற்றின் மீது என்ன வந்து தெளிக்கிறாங்க? ஜிப்ரலின்கள். ஓகே, கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையோட அளவை வந்து அதிகரிக்கிறதுக்கு வந்து இந்த கரும்பு மேலே வந்து ஜிப்ரலின்கள் வந்து தெளிக்கிறாங்க. Okay, next sixth question, L H I சுரப்பது டேஷ் பிட்யூட்ரியின் முன்கதுப்பு. எல்ஹெச்ஐ சுரப்பது டேஷ் பிட்யூட்ரியின் முன்கதுப்பு. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், கீழுள்ளவற்றுள் நாளமுள்ள சுரப்பியை அடையாளம் காணவும். ஆன்சர் வந்து உமிழ்நீர் சுரப்பி. கீழுள்ளவற்றில் நாளமுள்ள சுரப்பி எதுனா உமிழ்நீர் சுரப்பி. நெக்ஸ்ட் எய்த் கொஸ்டின், கீழுள்ளவற்றுள் எது நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுகிறது? கீழுள்ளவற்றுள் எது நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுகிறது? ஆன்சர் வந்து கணையம். ஓகே, நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தலைமை சுரப்பி என கருதப்படுவது எது? தலைமை சுரப்பி அப்படின்னா என்ன ஞாபகம் வரணும்? பிட்யூட்ரி சுரப்பி. ஓகே, கீழ்கண்டவற்றுள் தலைமை சுரப்பி என கருதப்படுவது எது? பிட்யூட்ரி சுரப்பி.
இதோட யூனிட் சிக்ஸ்டீனில் உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு அதில் உள்ள நைன் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் சிக்ஸ்டீனில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.